மகாபாரதத்தில் பாண்டவர்களுடைய தாயான குந்திதேவி இந்த திருத்தலத்திற்கு வந்து நீராடி இறைவனை வழிபட்டு பாவ விமோசனமானது பெற்றிருக்காங்க. கும்பகோணத்தின் பாபநாசம் அருகே திருநல்லூர் அப்படிங்கிற திருத்தலமானது அமைந்திருக்கு. இங்க கல்யாண சுந்தரேஸ்வரி அம்மன் சமேத கல்யாண சுந்தரேஸ்வரருடைய திருக்கோயிலானது இருக்கு. குந்தி தேவியுடைய இளமை பருவத்தில் அவங்க பெற்ற வரத்தை சோதிக்கிறதுக்காக சூரிய பகவானை வேண்டி கர்ணனை பெற்றெடுக்கிறாங்க. பிற்காலத்தில் தன்னுடைய பெயருக்காகவும் ராஜ்யத்திற்காகவும் கர்ணனை பெட்டியில வச்சு ஆற்றில் விட்டுறாங்க. இதனால இவங்களுக்கு ஒரு பாவமானது ஏற்படுது. பிற்காலத்துல பாண்டுவ மணந்த பிறகு நாட்டுடைய நலனுக்காக அவங்களுடைய வரத்தை மீண்டும் அவங்க பயன்படுத்துறாங்க. பஞ்சபூதங்களுடைய அருளோட அவங்க குழந்தைகளை பெற்றுக்கிறாங்க. இதனால அவங்களுக்கு ஒரு தோஷமானது ஏற்படுது. இந்த பாவங்கள் தோஷங்கள்லேருந்து விடுபடணும் அப்படிங்கிறதுக்காக தௌமிய முனிவர்கிட்டையும் நாரதர்ட்டையும் யோசனை கேட்குறாங்க. அவங்க ஒரே நாளில் ஏழு கடலில் நீங்கள் நீராடினாதான் இந்த பாவ தோஷங்களானது உங்களை விட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தனி ஒரு பெண்ணா எப்படி ஒரே நாளில் அதுவும் ஏழு கடலில் நீராட முடியும்? அதற்காக தான் இந்த திருநல்லூருக்கு வந்திருக்காங்க. பிரம்மாவால் உருவாக்கப்பட்ட இந்த பிரம்ம தீர்த்தத்தில் இறைவனை வேண்டிக்கிட்டு நீராடவும் செஞ்சிருக்காங்க. இறைவனுடைய அருளால இந்த தீர்த்தமானது சப்தசாகர தீர்த்தமாக மாறியிருக்கு. அதாவது ஏழு கடலாக மாறியிருக்கு. மகம் நட்சத்திரத்துல பிறந்த குந்திதேவி மக நட்சத்திரம் கூடிய நன்னாள்லேயே இந்த திருக்கோயிலுக்கு வந்து நீராடி இருக்காங்க. இதனாலேயே மகம் பிறந்தது நல்லூர்ல, மகாமகம் பிறந்தது கும்பகோணத்துல அப்படின்ற ஒரு வழக்கம் இங்கே உண்டு. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய கும்பகோணம் மகாமகம் திருவிழால நீராடுவதால என்ன புண்ணியம் கிட்டுமோ அதே புண்ணியம் இந்த நல்லூர்ல இருக்கக்கூடிய இந்த பிரம்ம தீர்த்தம், அதாவது சப்தசாகர தீர்த்தத்துல நீராடுவதாலையும் கிடைக்கும்னு சொல்றாங்க.